அடையாளம்டா, நாங்கெல்லாம் அடையாளம்டா. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல என் ஊர்ல கேள்ற, எங்க அப்பா வந்து மோள அடிச்சிட்டு இருக்காரு, சாவு செத்தா மோள அடிக்கிறவங்க. இல்லைன்னா நான் விட்டுருந்தா நானும் மோள அடிச்சிருப்பேன், இல்ல அண்ணன் சொன்ன மாதிரி பெயிண்ட் அடிச்சிட்டு இருப்பேன். இப்ப நான் எம்எல்ஏ பேசிட்டு இருக்கிறேன், உன் கையில காட்டு காட்டு, ஒரு ஆள் காட்டுறான். ஒரே ஒரு நபர், ஒரு சாதாரண பட்டியல் சமூகத்தில் இருக்கிற அப்படியே மோளத்தை கைட்டி வச்சு உன்னை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குறேன்னு எவனாச்சும் உங்க கட்சியில தமிழ்நாட்டுல எப்படி இருக்காங்க சொல்றாரு. இவர் அம்பேத்கர் சிலையை பூக்கு புடுங்குறாராம், கைட்டுறாராம். டேய், ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேரு போடுறதுக்கு வக்கு இல்ல. அதை கேட்கறதுக்கு இந்த விடுதலை சிறுத்தை பாக்குறான், மெக்க மெக்க பாக்குறான். அதை கேட்கறீங்களா யாராச்சும்? நீ யாரா? நான் பாருங்க, நீ யாரு? உன்னை மட்டும் ஏத்து வச்சுக்கோனா உனக்கு நாக்களை தேர்ந்தெடுக்கலாம் போதும். அப்படியே சாதியை கூட வித்துட்டு வருவீங்க, வேற என்ன பண்ணுவீங்க? ஏய், இந்த சாதியின் அடையாள சின்னம் தான் எங்க மாவட்ட செயலர் அண்ணா எடப்பாடி அவர்கள். சாதியின் அடையாளம் என்ன சொல்றீங்க?